Thiruvallur அரசு மருத்துவமனையின் அலட்சியத்தால் பீகாருக்கு அனுப்பப்பட்ட விவசாயியின் உடல் உரிய உறவினர்களிடம் ஒப்படைப்பதற்காக மீண்டும் எடுத்து வரப்பட்டிருக்கிறது. சம்பந்தப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்காமல் சடலத்தை வாங்க மாட்டோம் என்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள உறவினர்களால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பாலாஜி வழங்கிட கேட்கலாம். பாலாஜி, இந்த சம்பவம் பற்றிய முழு விவரங்கள் என்ன? தற்பொழுது நிலவக்கூடிய சூழல் என்ன? அந்த உரிய உறவினர்களிடம் அந்த உடலானது ஒப்படைக்கப்படுவதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு?
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி பூச்சிரெட்டிப்பள்ளியை சேர்ந்த இந்த கூலி தொழிலாளி ராஜேந்திரன் வந்து வயிற்று வலி காரணமாக வயிற்று வலி முத்திய நிலையில் பூச்சி மருந்து கொடுத்து உயிரை வந்து இறந்த நிலையில் திருவள்ளூர் தலைமை அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை பண்பு நேற்று முன்தினம் அவரை மாறுதலாக வடமாநிலத்தில் உள்ள பீகாருக்கு வந்து அவர் சடலமானது ஆம்புலன்ஸ் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டு அதுக்கு பின்னர் வந்து சடலத்தை மீட்க வந்த அந்த உறவினர்களிடையே இப்போ வாக்குவாதம் நடத்தி இப்போ பல போராட்டங்கள் நேற்று நடந்ததை நாம் பார்த்திருக்கிறோம். இன்று சடலம் வந்து ஆம்புலன்ஸ் மூலியமாக பீகாரிலிருந்து இன்று மீண்டும் ராஜேந்திரன் உடல் வந்து அடைந்த பிறகு உறவினர்கள் மற்றும் அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் வந்து சடலத்தை வாங்குவதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது இவ்வளவு பெரிய தவறு நடந்திருக்கிறது, ஒரு சடலத்தை வந்து நீங்கள் அதாவது அமர்வு இதிலிருந்து நீங்கள் சடலத்தை மாற்றி பீகாருக்கு அனுப்பியிருந்தால் இந்த பணியில் இருந்த மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் வந்து தக்க சரியான பதில் அளிக்காத காரணத்தினால் அவர்கள் மீது நீங்க நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே தான் இந்த சடலத்தை நாங்கள் வாங்கி செல்வோம் என்ற கோரிக்கைகளை வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். ஆகவே அரசு மருத்துவமனையிலிருந்து இவ்வாறு தவறு நடந்தது, முற்றிலும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காமல் நாங்கள் இந்த சடலத்தை வாங்க மாட்டோம் என்ற கோரிக்கைகளை வைத்து போராட்டமானது நடைபெற்றிருக்கிறது. சடலத்தை மீட்க மறுப்பு தெரிவித்து தொடர்ந்து வருகிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி பாலாஜி.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் ஆத்மான் செவ்வாய்தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.